ஃபுல் பேண்ட்டுகளுக்கான Drafting மற்றும் பேட்டர்ன்களை உருவாக்குதல். Drafting and pattern making of full pants. ஒரு ஃபுல் பேண்ட்டை தைக்கும் போது வசதியாகவும் கவர்ச்சிகரமான தோற்றத்துடனும் இருப்பதை உறுதிப்படுத்த துல்லியமான அளவீடுகள், சரியான ஃபிட்டிங் மற்றும் நல்ல உருவ அமைப்பு தேவைப்படுகிறது. Drafting மற்றும் பேட்டர்ன் தயாரித்தல் என்பது துணியை வெட்டுதல் மற்றும் தைப்பதற்கான திசையை அளிக்கும் மிக முக்கியமான செயல்முறை. இது துணி வீணாவதை குறைக்கிறது மற்றும் வடிவமைப்பில் மாற்றங்கள் செய்யும் வாய்ப்பையும் அளிக்கிறது. ஒரு நல்ல டிராஃப்ட் ஃபிட்டிங்கில் சீரான தன்மையை பெற உதவுகிறது மற்றும் தைத்து முடிக்கப்பட்ட பேண்டை அன்றாட மற்றும் ஃபார்மல் உடையாக அணிவதற்கு ஏற்றதாக ஆக்குகிறது. முதலில் ஒரு பேண்டின் வெவ்வேறு பகுதிகளை பற்றி புரிந்து கொள்வோம். முன்புற பேனல், பின்புற பேனல், பக்கவாட்டு pocket, belt pocket, waist band, zip fly piece, pocket bag, dart, bottom hem, interfacing. Drafting செயல்முறையை தொடங்குவதற்கு முன் நமக்கு சில பொருட்கள் தேவைப்படும். டிராஃப்ட் செய்வதற்கு என்ன பொருட்கள் தேவை என்று பார்ப்போம். பேப்பர், அளக்கும் tape, ruler, scale, pencil, eraser. இப்போது ஃபுல் பேண்ட்டுகளை எவ்வாறு டிராஃப்ட் செய்வது மற்றும் பேட்டர்னை உருவாக்குவது என்று பார்ப்போம். பேட்டர்னை உருவாக்குவதற்கான அளவீடுகள். நல்ல ஃபிட்டிங் கொண்ட ஃபுல் பேண்ட்டுகளை உருவாக்குவதற்கு துல்லியமான மற்றும் சரியான அளவீடுகள் முக்கியம். பேட்டர்ன் டிராஃப்டிங்கிற்கு இந்த முக்கிய அளவீடுகள் அவசியம். இடுப்பு, இடுப்பின் குறுகிய பகுதியை அளவிடவும். ஹிப், ஹிப்பின் அகலமான பகுதியை அளவிடவும். இடுப்பு முதல் ஹிப் வரை நீளம். இடுப்பு முதல் ஹிப் வரை உள்ள நீளத்தை அளவிடவும். இடுப்பு முதல் முழங்கால் வரை நீளம். இடுப்பிலிருந்து முழங்கால் வரையிலான நீளத்தை அளவிடவும். இடுப்பு முதல் கால் வரை நீளம். இடுப்பு முதல் கால் வரை உள்ள நீளத்தை அளவிடவும். உட்புற கால் இன்சீம், உட்புற கிராச் சீமிலிருந்து முழங்கால் வரை அளவிடவும். வெளிப்புற கால் அவுட் சீம், இடுப்பிலிருந்து வெளிப்புற பக்கத்தில் பாதம் வரை அளவிடவும். மொத்த பேண்ட் நீளம், இடுப்பு முதல் கால் வரை முழு நீளத்தை அளவிடவும். டிராஃப்ட் செய்வதை தொடங்க பேண்டின் வெளிப்புறத்திற்காக பேப்பரில் ஒரு நீண்ட நேர்கோட்டை வரையவும். பின்னர் இடுப்பு, முழங்கால் மற்றும் கணுக்கால் அளவீடுகளை கோட்டில் சரியான பொசிஷன்களில் மார்க் செய்யவும். அடுத்து இடுப்பு அகலத்திற்கு ஏற்ப பேப்பரில் ஒரு செவ்வகத்தை வரையவும்.
சிறந்த ஃபிட்டிங்குக்கு இடுப்பு அளவீட்டை சற்றே குறைக்கவும். பின்னர் இடுப்பிலிருந்து முழங்கால் வரை ஒரு நேர்கோட்டை வரையவும். தொடர்ந்து கணுக்கால் வரை கீழே வரையவும். இது பேண்டின் சைடு மடிப்பாக சீம் இருக்கும். ஒரு நல்ல ஃபிட்டிங்குக்கு இடுப்பு மற்றும் முழங்கால் பகுதிகளுக்கு அருகில் ஒரு லேசான வளைவை சேர்க்கவும். வெயிஸ்ட் பேண்டை பேண்டின் மேல் பகுதி உருவாக்க இடுப்பு அளவீட்டிற்கு மேலே கூடுதலாக 2 அங்குலங்களை விடவும். இந்த பகுதி இடுப்பில் நிற்கின்ற பேண்டின் மேல் பகுதியாக இருக்கும். இப்போது பேண்டின் கீழ்ப்பகுதி, அதாவது ஹெம்முக்கு உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப அகலமாகவோ அல்லது குறுகியதாகவோ செய்யலாம். பின்புற பேனலின் Drafting என்பது முன்புற பேனலை அடிப்படையாக கொண்டது. ஆனால் அதில் சில மாற்றங்கள் செய்யப்படுகின்றன. மாற்றங்கள் பின்வருமாறு செய்யப்படுகின்றன. கிராச் பாயிண்டை முன்புற பேனலில் இருந்து 2 அங்குலங்கள் வெளிப்புறமாகவும் 1 அங்குலம் மேல் நோக்கியும் நீட்ட வேண்டும். இடுப்பு வெயிஸ்ட் அளவீட்டில் 1 அங்குலம் கூடுதலாக சேர்க்கவும். ஹிப் அளவீட்டில் 1 அங்குலம் கூடுதலாக சேர்க்கவும். சிறந்த ஃபிட்டிங்குக்காக பின்புற பீஸில் 2 டாட்களை சேர்க்கவும். தொடைகளுக்கு போதுமான அளவு இடத்தை வழங்க முன்புற இன்சீமுடன் ஒப்பிடுகையில் பின்புற இன்சீமை சற்றே வளைந்ததாக ஆக்குங்கள். பேண்டை அணிபவர் உட்கார்ந்திருக்கும் போது வசதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக முன்புற உயரத்தை விட பின்புற உயரத்தை அதிகமாக வைக்கவும். சைட் பாக்கெட்டை டிராஃப்ட் செய்வதற்கு முன் பேனலில் பாக்கெட் ஓப்பனிங்கை இடுப்புக்கு கீழே 6 அங்குலங்கள் மற்றும் சைட் சீமிலிருந்து 2 அங்குலங்கள் உள்நோக்கி மார்க் செய்யவும். பாக்கெட் பேட்டர்னை வட்டமாகவோ அல்லது வளைவாகவோ வைக்கவும். பாக்கெட் பேக்கின் அளவு 9 முதல் 10 அங்குல ஆழமும் 5 முதல் 6 அங்குல அகலமும் இருக்க வேண்டும். ஒரு வெல்ட் பாக்கெட்டை உருவாக்க பின்புற பேனலில் இடுப்புக்கு 3.5 அங்குலம் கீழே 6 அங்குல நீளம் மற்றும் அரை அங்குல அகலம் கொண்ட ஒரு ஸ்லிட்டை உருவாக்கவும். வெல்ட் பீஸானது 6 அங்குல நீளமும் 1.25 அங்குல அகலமும் கொண்டதாக இருக்க வேண்டும். வாருங்கள், இப்போது ஜிப் ஃப்ளை பீஸின் மீது வேலை செய்ய துவங்குவோம். ஜிப்பரின் நீளம் பொதுவாக 6 முதல் 8 அங்குலங்கள் வரை இருக்கும். 7 அங்குலங்கள் மிகவும் பொதுவான நீளமாக பயன்படுத்தப்படுகிறது. ஃபோல்டு செய்த பிறகு ஃப்ளை அகலம் 2.5 அங்குலம், தையலுக்கு 0.5 அங்குல சீம் அலவன்ஸ் சேர்க்கப்படுகிறது.
ஜிப் ஃப்ளை இரண்டு பகுதிகளை கொண்டுள்ளது. முதல் பகுதி அண்டர்ஃப்ளை பீஸ் ஆகும். இது ஜிப்பருக்கு அடியில் செல்கிறது மற்றும் பேண்டின் இடது பக்கத்தில் உள்ளது. இரண்டாவது பகுதி டாப் ஃப்ளை எக்ஸ்டென்ஷன் ஆகும். இது ஜிப்பரை உள்ளடக்கியது மற்றும் டாப் ஸ்டிச் செய்யப்பட்டுள்ளது. இது பேண்டின் வலது பக்கத்தில் உள்ளது. இடது பக்க அண்டர்ஃப்ளை பீஸ் ஜிப்பரின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது. மேலும் அதன் முக்கிய நோக்கம் உள்ளே இருந்து ஜிப்பரை மூடி வலிமையை வழங்குவதாகும். பேட்டர்னை உருவாக்க பேப்பரில் ஒரு நேரான செவ்வகத்தை வரையவும். இந்த செவ்வகத்தின் நீளம் ஜிப்பர் நீளத்தை விட ஒரு அங்குலம் அதிகமாக இருக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக, ஜிப்பர் 7 அங்குல நீளம் இருந்தால் ஃப்ளை பீஸ் நீளம் 8 அங்குலமாக இருக்க வேண்டும். அகலத்தை 3.5 முதல் 4 அங்குல அளவில் வைத்திருங்கள். இது ஃபோல்டு செய்த பிறகு தோராயமாக 1.5 முதல் 2 அங்குலங்கள் வரை இருக்கும். டாப் ஃப்ளை எக்ஸ்டென்ஷன் வலது பக்கத்தில் உள்ளது. ஜிப்பரை உள்ளடக்கியது மற்றும் வெளியில் இருந்து டாப் ஸ்டிச் செய்யப்பட்டுள்ளது. பேட்டர்னை உருவாக்க ஜிப்பர் நீளத்தில் ஒரு அங்குலத்தை கூட்டவும். அதாவது ஜிப்பர் 7 அங்குல நீளம் இருந்தால் நீளம் 8 அங்குலமாக இருக்கும். அகலத்தை 3.5 அங்குலமாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சைடு நேராக இருக்க வேண்டும். மற்றொரு சைடு வளைக்கப்பட்ட வடிவமாக இருக்க வேண்டும். அதன் உள்ளே சுமார் 1.25 அங்குலத்தில் ஒரு ஃபோல்டிங் லைனை வரைய வேண்டும். இப்போது பெல்ட் ஸ்ட்ரிப் தயார் செய்ய மொத்த இடுப்பு அளவீட்டில் ஒரு அங்குல தையல் மார்ஜினை சேர்க்கவும். அகலம் 2.5 அங்குலமாக வைத்திருங்கள். இது ஃபோல்டு செய்த பிறகு 1.25 அங்குலமாக ஆகிவிடும். கூடுதல் வலிமைக்கு இன்டர்ஃபேசிங் பயன்படுத்த மறக்காதீர்கள். ஹெம்மிங் மற்றும் ஃபினிஷிங் செய்ய ஹெம்மிங்கில் 1.5 அங்குல மார்ஜின் இருக்க வேண்டும். வெட்டும்போது கீழ் அகலத்தை கவனமாக பராமரிக்கவும், ஏனெனில் ஹெம்மின் சமநிலை மிகவும் முக்கியமானது. இப்போது முழு பேட்டர்ன் டிராஃப்ட் செய்வதையும் முடித்த பிறகு தயாரிக்கப்பட்ட பேட்டர்னை கவனமாக வெட்டவும். விளிம்புகளை துல்லியமாக பின்பற்றி கூர்மையான கத்தரிக்கோலை பயன்படுத்தி பேட்டர்னை கவனமாக வெட்டவும். கட்டிங் மென்மையாகவும் கரடுமுரடான தன்மையும் இல்லாமல் இருக்க வேண்டும். சரியான அலைன்மெண்ட்டை உறுதிப்படுத்த துணியுடன் பேட்டர்னை இணைப்பதற்கு முன் அளவீடுகளை இருமுறை சரிபார்க்கவும். பேட்டர்னை சரியாக பின் செய்த பிறகு தையலுக்கான கைடாக பயன்படுத்தவும். சரியான Drafting மற்றும் பேட்டர்ன் தயாரிப்பு தையலை எளிதாக்குவது மட்டுமல்லாமல் தைக்கப்பட்ட பேண்டின் அழகையும் வசதியையும் மேம்படுத்துகிறது. சுருக்கம்: இந்த வீடியோவில் ஒரு ஃபுல் பேண்ட்டுக்கான Drafting மற்றும் பேட்டர்ன் தயாரிப்பதன் முக்கியத்துவத்தை பற்றி நாம் கற்றுக்கொண்டோம். ஒரு நல்ல ஃபிட்டிங்குக்கு தேவையான முக்கிய அளவீடுகள், பேண்டின் அத்தியாவசிய பகுதிகள் மற்றும் Drafting செய்ய தேவையான பொருட்கள் ஆகியவற்றை நாம் புரிந்து கொண்டோம். முன்புற மற்றும் பின்புற பேனல்கள், பாக்கெட்டுகள், ஜிப் ஃப்ளை மற்றும் பெல்ட் ஸ்ட்ரிப் ஆகியவற்றை டிராஃப்ட் செய்வதற்கான அடிப்படை படிநிலைகளையும் நாம் கற்றோம். இறுதியாக பேட்டர்னை கவனமாக வெட்டி தையலுக்கு சரியாக பயன்படுத்துவது எப்படி என்பதை நாம் கற்றுக்கொண்டோம். இதன் மூலம் வசதியான மற்றும் நல்ல ஃபிட்டிங் கொண்ட பேண்ட்டுகளை தைப்பதை உறுதி செய்கிறோம். இப்போது உங்களுக்கான ஒரு பணி. ஃபுல் பேண்ட்டுகளுக்கான பேப்பர் பேட்டர்னை நீங்களே டிராஃப்ட் செய்து தயாரிக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் பின்பற்றும் ஒவ்வொரு படிநிலையையும் கவனமாக குறித்து வைத்துக் கொள்ளுங்கள்.